இளைஞர்களுக்கு நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன உண்மை சுற்றிலும் என்ன நடக்கின்றது என்பதை பார் சமுதாயமே விழித்துக் நம்மை ஒழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்படுகிறார்கள் நம்முடைய பள்ளிவாசல் பாபர் மஸ்ஜித் ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக நிலை கொண்டிருந்த பள்ளிவாசலை இடித்து தரைமட்டமாக்கினார்கள் பள்ளிவாசலுடைய நிலத்தை நமக்கு மீட்டு தருவார்கள் என்று நீதிமன்றத்தை நம்பினோம் கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக வெளியேற்றி விட்டார்கள் போனா போகட்டும் வெளியே அஞ்சு ஏக்கர் நிலத்தை நமக்கு தந்தாங்க நம்ம என்ன பள்ளிவாசல் கட்டுறதுக்கு நிலம் இல்லாத